Hello friends, welcome to Priyamohan kitchen &vlogs. நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு கார சட்னி ஈஸியாக எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வானிலையில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. இப்போ பருப்பு வந்து நல்லா செவந்து வர அளவுக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நல்லா பெரிய பல் பூண்டாக ரெண்டு பல் பூ எடுத்துருக்கேன். சின்ன பல்லாக இருந்தால் நாலு பல் அஞ்சு பல் சேர்த்துக்குங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து இது மாதிரி க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கிங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இருக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கி வரோட்டும். இப்போ இது கூடயே வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இது கூடயே வந்து ஒரு மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியாக இருங்காட்டி மூணு தக்காளி எடுத்துக்க. நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் நீங்கள் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வர அளவுக்கு. இப்போ இது கூடயே வந்து ஒரு கோழி குண்டு சைஸ் அளவுக்கு வந்து புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ வர தக்காளி எல்லாம் வந்து புளிப்பு இல்லை, நாட்டு தக்காளி இருந்தால் நீங்கள் புளி சேர்க்கவே வேண்டியதில்லை. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூடயே வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அந்த கொத்தமல்லி ஆப்ஷன் தான், நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம், விட்டுடலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும் சட்னி. இப்போ இதுவும் நல்லா கொத்தமல்லியும் நல்லா வதங்கி வர அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான ஒரு கார சட்னி சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி எப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்கள். Thank you for வாட்சிங்.